அத்திகல்பித கல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர்பௌயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி டாக்டர் ஆச்சாரியா ஹரீஷ் ராமனின் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்லக்கூடிய பலன்கள் தான். அது உங்கள் சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்தை வரைக்கும் பார்க்கும்பொழுது தான் எக்ஸாக்டான ஒரு பலன்களை சொல்ல முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா உங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம், அதில் பிறந்த தேதியில் அதாவது பிறந்த நேரத்தில் வந்து அப்ராக்சிமேட்டாக ஒரு ஒன்றரை நிமிஷத்தில் ரெண்டு நிமிஷம் வரைக்கும் பிழை இருப்போம். That's called birth time correction அப்படின்னு சொல்லுவோம். அதை திருத்தி விட்டு செய்யக்கூடிய சொல்லக்கூடிய பலன்கள் தான் கரெக்டான பலன்கள். அது பல பேருக்கு வந்து எப்படி பண்ணணும் அப்படிங்கிற ஒரு சூக்ஷமம் தெரியாது. அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா புரிஞ்சுக்கணும்னு பண்ணால் எங்கிட்ட ஜாதகம் பார்க்குற அத்தனை பேருக்குமே நான் பர்த் டைம் கரெக்ஷன் அப்படிங்கிறது ஃப்ரீயாக தான் பண்ணி கொடுக்குறேன். அதனால் நெக்ஸ்ட் டைம் நீங்கள் எங்கேயாவது போய் கொடுக்கும்பொழுது அந்த டைம் கொடுத்தீங்கன்னா கரெக்டான ஒரு இது. இன்னொன்று எங்கிட்ட பார்க்குறதா இருந்தால் வெறும் உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் மட்டும் சொன்னீங்கன்னா போதும். எப்போ நீங்கள் கன்சல்டேஷன் இது பண்ணாலும் சரி, புக் பண்ணாலும் சரி, ஜாதகம் தேவை கிடையாது. ஸோ அப்படி நீங்கள் பார்க்கணுன்னா கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு கால் பண்ணுங்கள். அப்பாயின்மெண்ட் புக் பண்ணிட்டு எங்கிட்ட நீங்கள் பேசலாம். நேரடியாகவும் என்ன நீங்கள் பார்க்கலாம். சென்னையில் நங்கநல்லூரில் தில்லை கங்கா நகர் சப்வேக்கு வலதுபுறமாக இருக்கக்கூடிய அந்த காம்ப்ளெக்ஸில் நம்ம ஆஃபீஸ் இயங்கின்னு இருக்குது. ஏன்னா நீங்கள் நேரடியாக வந்தும் பார்க்கக்கூடிய அம்சங்கள் இருக்கிறது. அப்பாயின்மெண்ட் புக் பண்ணிங்க. இன்றைய நாள் ஜனவரி பத்தொன்பதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை, சோபகிருத்து வருடம் தை மாதம் ஆறாம் திருநாள், பரணி நட்சத்திரம், மேஷ ராசி, நவமி திதி, கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம், ஹஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய நாள் சந்திராஷ்டம். சிறிதளவு காலையிலே கொஞ்சோண்டு தயிரில் சர்க்கரை கலந்து சாப்பிட்டு போயிட்டீங்கன்னா மனசுக்கு நிம்மதி தரும். மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு குரு சந்திரன் ரெண்டு சேர்க்கையுமே பிரம்மாண்டமான சேர்க்கை. அதனால் இந்த நிறைய பேருக்கு ஆடம்பரமான விஷயங்கள் நடக்கும். ஒரு சில பேருக்கு தங்கம் வாங்கக்கூடிய பிராப்தம், பெரிய கௌரவம் கிடைக்கக்கூடிய பிராப்தம், எல்லாத்துலேயுமே ஒரு சந்தோஷம் மிக அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு அருமையான நாளாக இருக்கப்படுது. பேசிக்கலாக பெண்கள் ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க. லக்ஷ்மி குபேரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் கிரே நிறம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வீட்டுக்கு தேவையான, வீட்டுக்கு ஆடம்பரப்படுத்தக்கூடிய விஷயங்கள், பயணங்கள் சார்ந்த விஷயங்கள், நல்ல செலவுகள் செய்யக்கூடிய நாளாக இருக்கப்படுது. ஒரு சில பேருக்கு வெளியூர் வெளிநாடுகளில் செல்லக்கூடிய அம்சங்களும் ஏற்படும். அசதி சம்மந்தப்பட்ட விஷயங்கள், உடம்பு லைட்டாக டயர்டாக இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுவீங்க. பெரிய ஒரு பாதிப்பு கொடுக்காது. உங்கள் வேலைகளை நீங்கள் தொடர்ந்து எடுத்து செய்யலாம். மகாலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் வெள்ளை நிறம்.
மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு லாபஸ்தானத்தில் ரொம்ப முக்கியமான இரண்டு கிரகங்கள் ரெண்டும் சேர்ந்து கஜகேசரி யோகம் கொடுக்கணும் இருக்கு. அதனால நிறைய பேருக்கு ப்ரமோஷன் வரும். விலையுயர்ந்த வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய பிராப்தம் உண்டாகும். பணப்புழக்கம், தாராளமான சந்தோஷம், தாம்பத்திய உறவு மேம்படுறது. சில பேருக்கு எதிர்பாராத கிஃப்ட் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் கூட ஏற்படும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஜனார்தனன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வேலைகளில் ஒரு நிரந்தரத்தன்மை காணப்படும். குரு சுக்கிரன் சேர்ப்பு, அதாவது என்னென்னா சந்திரன் ரெண்டு நட்சத்திரம் பரணி, அதனால் குரு சுக்கிரனுடைய சேர்க்கை பொதுவாகவே தனப்பிராப்தத்தை கொடுக்கும். வேலைகளில் உங்களை பெரிய ஒரு கௌரவத்தை கொடுக்கும். வேலை இல்லாத ஆட்களுக்கு கண்டிப்பாக வேலை கிடைக்கும். அதே மாதிரி குழந்தைகள் இல்லாத நபர்களுக்கு குழந்தை பிராப்தம் ஏற்படக்கூடிய அருமையான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அஷ்டலட்சுமி வலை வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தெய்வ அனுகிரகம், சங்கல்பம், முன்னோர்கள் வழிபாடு செய்வதற்கான உகந்த நாள். தான தர்மங்கள் செய்கிறது. நிறைய பேருடைய லைஃப்பில் இன்றைய நாள் வந்து நல்ல பிரயாணங்கள் செய்வீங்க. மனசுக்கு சந்தோஷம், மன பொருத்தம் நல்லா இருக்கும். யார்கிட்ட பேசினாலும் நல்ல ஒரு அந்யோன்யம் ஏற்படக்கூடிய அமோகமான நாள் இன்றைய நாள். சில பேருக்கு நிச்சயார்த்தம் கூட பிளான் பண்ணுவீங்க. ஒரு சில பேருக்கு கல்யாணம் கன்ஃபார்ம் ஆகக்கூடிய நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் குபேரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் வெள்ளை நிறம். கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அவசரப்படக்கூடாது. மறதி அப்படிங்கிறது இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஒரு சில இடங்களில் பெரியவங்கனால சின்ன சின்ன அகௌரவம் படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. கவனம் தேவை. விதண்டாவாதம் பேசாமல் இருக்கிறது தான் இன்றைய நாளுடைய ரொம்ப முக்கியமான ஒன்றாக கருதப்படக்கூடியது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் பிரத்யும்னன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். துலாம் ராசி அல்லது துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மனசுக்கு நிறைய சந்தோஷத்தை அள்ளித்தரக்கூடிய நாளாக இன்றைய நாள் இருக்கும். கணவன் மனைவிக்குள்ள நல்ல ஒரு அந்யோன்யம் இருக்கும். பார்க்கக்கூடிய மனிதர்கள் எல்லாமே தங்கமான ஆட்களாக இருப்பாங்க. நிறைய பேருக்கு தங்க வியாபாரம் பண்ணக்கூடிய ஆட்களுக்கு சூப்பராக இருக்கும். ஒரு சில பேருக்கு தங்கம் சேரக்கூடிய நாளாக இருக்கப்படுது. நிறைய பேருக்கு ஆசீர்வாதம் பெருகும். மிகப்பெரிய சந்தோஷத்தை காணக்கூடிய அமோகமான நாள் சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அஷ்டலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் வெள்ளை நிறம். விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மனசார மனசார சந்தோஷத்தை அள்ளித்தரும். கோர்ட்டு கேஸு, வம்பு தும்பு, வழக்கு பிரச்சனைகள், பஞ்சாயத்துகள் நிவர்த்திக்கு தரும். பொருளாதாரத்தில் நல்லா மேன்மைப்படுத்தக்கூடிய அமோகமான நாள். ஒரு லைஃப்பில் இந்த மாதிரி நாட்கள் பொதுவாகவே நீங்கள் எதை தொட்டாலும் சரி கண்டிப்பாக ஜெயிக்கக்கூடிய பிராப்தம் உண்டாகும். பெரியவங்களுடைய கௌரவம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். எதையும் யாருக்காகவும் விட்டு கொடுக்க மாட்டீங்க. எல்லாத்துலேயுமே ஒரு டிஃப்ரென்ஸ் இருக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஹயக்ரீவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பச்சை நிறம். தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இருக்கிறதுலே இன்றைய நாள் ரொம்ப ஒரு சுபிக்ஷத்தை தரும், பயங்கரமான சந்தோஷத்தை அள்ளித்தரக்கூடிய நாளாக இருக்கப்படுது. பல பேருக்கு மன மகிழ்ச்சி, சந்தோஷம், தாம்பத்தியம் மேம்படுகிறது. பொருளாதார சேர்க்கை ஏற்படும். மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். நிறைய பேருக்கு தெய்வ அனுகிரகம், பூஜைகள், புனஸ்காரங்கள்ல நீங்கள் செல்லக்கூடிய வாய்ப்புகள். ஒரு சில பேருக்கு வீடு கட்டி கிரகப்பிரவேசம் செய்யக்கூடிய நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் முருகப்பெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் செந்தூர நிறம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு, அதாவது உங்களுடைய திட்டங்கள் எல்லாமே ரொம்ப சூப்பராக செட் ஆகக்கூடிய நாளாக்கப்படுது. டீச்சிங் உத்தியோகம், பேங்கிங் உத்தியோகம், அடிப்படையாக வீட்டுக்கு தேவையான ஒரு சில விஷயங்கள் வாங்கக்கூடிய பிராப்தம் உண்டாகும். பண புழக்கம் தாராளமாக இருக்கும். ப்ரொடக்ஷன் லைனில் இருக்கிறவங்களுக்கு சூப்பராக இருக்கும். விவசாயிகளுக்கு மிக பிரம்மாண்டமான நாளாக இன்றைய நாள் இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சனீஸ்வரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் கருநீல நிறம். கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அருமையான நல்ல பேர் வாங்கக்கூடிய பிராப்தம் ஏற்படும். இன்றைய நாள் முழுக்க முழுக்க அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருப்பீங்க. பெரியவங்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். நிறைய பிரயாணங்கள் செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. சிறு தூர பிரயாணம், கோவிலுக்கு செல்வது, இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் செய்வது. ஆன்லைன் மூலியமாக ஒரு சில பேருக்கு பணம் வருவாய் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. காசு பணத்துக்கு எந்த குறையும் கிடையாது. தீர்க்கமான நல்ல ஆல் நல்ல ஆலோசனைகளை வாங்கக்கூடிய அமோகமான நாள் சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அருணாச்சலேஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பிரவுன் நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பேச்சில் இனிமை அப்படிங்கிறது தெரியும். எந்த விஷயமா இருந்தாலும் சரி, இது நம்மளால் பண்ண முடியாதுங்கிற எண்ணமே வராது. எதுவாக இருந்தாலும் செஞ்சு முடிச்சிடலாம் அப்படிங்கிற ஒரு தைரியம் வரும். குடும்பத்தில் நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். மெயினாக வெள்ளி சேரும், தங்கம் சேரும். குடும்பத்தில் பயங்கரமான நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அமோகமான நாளாக இருக்கப்படுது. எல்லாத்துலேயுமே சௌக்கியம் தெரியும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் லக்ஷ்மி வெங்கடேஸ்வர சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் வெள்ளை நிறம். இன்றைய நாள் பொதுவாகவே யாருக்கு நல்லா இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அத்தனை பேருக்குமே நல்லா இருக்குது. அதில் ஸ்பெசிஃபிக்காக சொல்லணும்னா தனுசு ராசி, மேஷ ராசி, சிம்ம ராசி அல்லது லக்னங்களில் பெறக்கூடிய நபர்களுக்கு ஜோராக இருக்குது. அனைவருக்கும் இன்றைய நாள் நீங்கள் நினைத்தது எல்லாமே நல்லபடியாக நடக்கலாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வேஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவன் த்ரோண குண்வந்த ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.